பாண்டியன் ஃபோனை வச்சுட்டு ஒரு பைக்கை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது சோழன் என்ன பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பைக் மேலே ஏறி உட்கார்றாரு. மனசே கஷ்டமாக இருக்குப்பா, காயத்ரிக்கு ஃபோன் பண்ணுனா அவள் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சோழன் சொல்கிறாருங்க. அதுக்கு பாண்டியன், ஆமாம் அவள் ஃபோன் பண்ணும்போது நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்த, இப்போது நீ ஃபோன் பண்ணும்போது அவள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு சொல்கிறாரு. அப்போது வானதி வர்றாங்க. என்ன ஃபோனு, யார் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு கேட்க, அதை விடு அது வேறு விஷயம்னு சொல்கிறாரு நம்ம பாண்டியன். வானதி சோழன்ட்ட, அண்ணா கூட நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, சோழன் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, ஃப்யூச்சரில் உங்கள் வீட்டில் ஏதா ஒன்று நடந்து உங்களுக்கு நிலா வேணுமா வீடு வேணுமான்னு ஒரு சூழ்நிலை வந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்கன்னு கேட்க, நிலதான் வேணும்னு முடிவு எடுப்போமா அப்படின்னு டக்குன்னு சொல்கிறாங்க நம்ம சோழன். அதை கேட்ட வானதி பாண்டியனை முறைக்கிறாங்க. சேரன் வீட்டில் எல்லாத்துக்கும் டீ கொடுக்குறாரு. அப்போது வானதி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து சோழன்ட்ட, என்ன ப்ரோ நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கல்யாணமான விஷயத்த ஏன் சொல்லாமல் மறைச்சிங்க, அவள் நேற்றுலேருந்து கதவை சாத்திட்டு ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறா, அவளுக்கு மட்டும் ஏதாச்சுன்னா நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. சேரன் கல்யாணம் ஆகி நிலா இருக்கும்போது நீ இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசலாமான்னு கேட்க, அண்ணா நீ என்னன்னா எங்களுக்கு நடந்தது பொய் கல்யாணம், மேடம் தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க, அன்னைக்கு அவங்க பாஸ்கிட்ட என்ன அவங்க கசின் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க, தெரியாமல் அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டா அப்படி கத்துறாங்க. சரின்னு இப்போது காயத்ரிகிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போகலாம், இவங்க தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்லலாமா, அவங்க அதுக்கு சரின்னு சொல்லுவாங்களா கேட்டு சொல்லுங்கண்ணே. அதனால தான் நான் காயத்ரி கூட சிரித்து பேசினேன், ஆனால் சத்தியமாக அந்த பொண்ணை லவ் பண்ணலை, சும்மா பேசி சிரிச்சிட்டு தான் இருந்தேன்னு சோழன் தன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்கிறாங்க. நிலாவும் சரிங்க நீங்கள் அந்த பொண்ணு கூட பழகிக்கிங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன்ல. சோழன் அதிர்ச்சியாகி நிலாவை பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.